வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா தக்காளி சாதம் தான் பண்ண போகிறோம். சரி, வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. சரி, நமக்கு நான்வெஜ் வேண்டாம்ன்றதுனால வெஜ்ஜே நம்ம இந்த வாரம் ஃபுல்லாகவே எங்கள் வீட்டில் வெஜ் தான் பண்ணலாம்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கோம். அப்போ அதனால் வந்து ஒரு நாள் தக்காளி சாதம் பண்ணலாம்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம். உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு நம்ம வந்து முதல்ல வந்து கடாயை வந்து அடுப்பில் வச்சுருவோம். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் இன்றைக்கி அரை கிலோ தக்காளி சாதம் தான் பண்ணுறேன். அரை கிலோ அரிசியில் தான். அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் கொதிச்சதுக்கு அப்புறமா வெங்காயத்தை போட்டேன். ஒரு 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா மெல்லிஸ் மெல்லிஸாக கட் பண்ணால் போதும். நம்ம வெங்காயம் அதிகமாக போட்டோம்னு சொல்லி சொன்னால் தக்காளி சாதம் வந்து குழஞ்சிரும். அதனால தான் ரெண்டு ரெண்டு தக்காளி வெங்காயம் மட்டும் போதும். எப்பவுமே நம்ம தக்காளி சாதமோ இல்லை பிரியாணியோ பண்ணும்போது வெங்காயத்தோட அளவு வந்து நம்ம கம்மியாக போடணும். வெங்காயம் அது மட்டும் இல்லை, தக்காளி பழமும் நம்ம கம்மியாக தான் போடணும். அடுத்தது வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலர் ஆகும் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி போடணும். வெங்காயத்தை போட்டு அந்த வெங்காயத்தில் வந்து ஹீட்டு வந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான பட்டை, லவங்கம், கிராம்பு, அன்னாசிப்பூ, பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் போட்டு வதக்குவோம். நம்ம முதல்ல அதை போட்டோம்னு சொல்லி சொன்னால் அது வந்து கருகிடும். அப்போ அதனால் வெங்காயம் போட்டதுக்கு அப்புறமா இதெல்லாம் போட்டிங்களோன்னு சொல்லி சொன்னால் கருகாது. உண்மையாகவே அதோட டேஸ்ட் வந்து நல்ல வித்தியாசமான சுவை இருக்கும். இப்போ வந்து வெங்காயத்தை வந்து நம்ம வெயிட் பண்ணி டைம் எடுத்து நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து கோல்டன் கலர் ஆகும் வரைக்கும் நம்ம டைம் எடுக்கும். அடுப்பை வந்து நல்லா ஃபுல் இதில் ஸ்லோவில் வச்சு நல்லா நீங்கள் வெங்காயத்தை வச்சு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா தான் நம்ம அடுத்த தக்காளி பழம் எல்லாம் போட முடியும். ஏனெண்டா இந்த தக்காளி சாதத்தின் டேஸ்ட்டே நம்ம வெங்காயத்தை வந்து எப்படி வதக்கிறோம்ன்றதுல தான் இருக்கும். அதனால தான் பொறுமையாக நம்ம வெங்காயத்தை வந்து வதக்குவோம். இப்போ இந்த வெங்காயம் வந்து வதங்கட்டும். வதங்குற ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைப்போம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் அரைக்கும் போது இதில் வந்து புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் போட்டு சேர்த்து அரைச்சிப்போம். ஏன்னா தக்காளி புதினா எல்லாம் எடுத்து போட்டுருவாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி அரைச்சி போட்டு இதை வந்து நம்ம பண்ணி அரைச்சி போட்டு இதை தக்காளி பழத்தோட சேர்த்து செய்யும்போது சாப்பாடு வந்து உண்மையாகவே அவ்வளவு டேஸ்ட்டாக வரும். அந்த புதினா வந்து தூக்கி போட மாட்டாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி இந்த புதினா இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி அரைச்சி போட்டு பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுட்டு அடுத்தது வந்து வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலராக கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி பழத்தை போடுவோம். தக்காளி பழம் வந்து நான் 2 வெங்காயம் எடுத்தேன். தக்காளி பழம் வந்து ஒரு 3 தக்காளி பழம் எடுத்தேன். என்னென்னா இது தக்காளி சாதம் என்றபடியாக ஒரு 3 நல்ல பெரிய சைஸ் பழுத்த பழமாக இருந்தால் தான் இதுக்கு டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும். நல்லா உண்மையாகவே சூப்பராக இருக்கும். தக்காளி பழத்தையும் போட்டதுக்கப்புறமா இந்த அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா அதெல்லாம் இருக்குல்ல, இதையும் நம்ம அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஏன்னு சொல்லி சொன்னால் அதோட பச்சை வாடை இதெல்லாம் போகணும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ தக்காளி பழத்தை நல்லா மசிஞ்சு வந்துடுது. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இந்த அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம போட்டுட்டு, எப்பயுமே இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நம்ம போட்டதுக்கப்புறமா கை விடவே கூடாது. கை விட்டோம்னா அடி பிடிச்சிரும். அதனால் நம்ம எப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போடுறோமோ அதனால் நம்ம அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம வந்து பொறுமையாக பச்சை வாடை போகும் வரைக்கும் அதை வதக்கணும். அப்போ தான் அந்த மசாலாவோட வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். நம்ம போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா அடி பிடிச்சிரும், அந்த டேஸ்ட்டு இதாக போயிடும். அதனால் நம்ம ஸ்லோவாக சிம்மில் வச்சு நம்ம பொறுமையாக வந்து இதை வந்து வதக்கிட்டு இருப்போம். வதக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் திரண்டு வந்துடும். எண்ணெய் திரண்டு வந்தாலே நமக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட்டு வரும்.
இந்த இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி எல்லாம் வந்து நல்லா வதங்கட்டும். அதோட பச்சை வாடை போகும் வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருங்க. அப்புறம் தேவையான அளவு மிளகாத்தூள் போடுங்க.
ஆ அப்போ என்ன பண்ண போகிறோம்?
நான் எல்லாம் போகல, அதான் விட்டது. இப்போ பார்த்தீங்களா நல்லா இந்த பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. தக்காளி பழமெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இந்த இதில் வந்து தயிர் ஊற்றிப்போம். தயிர் ஊற்றி நல்லா பார்த்தீங்களா எவ்வளோ கிரேவியாக சூப்பராக வந்துருக்குன்னு சொல்லி தயிர் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி பழம் வெந்துறதுக்கு தான் அவ்வளோ சால்ட்டு போட்டோம். இப்போ அரிசி போட போகிறோமில்ல, அப்போ அதனால் இப்போவே போட்டுறோம். பாருங்க சூப்பராக கிரேவி மாதிரி வந்திருக்கா. இந்த தக்காளி பழம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து தேவையான அளவு அரிசி 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 2 டம்ளர் அரிசியை வந்து 2 தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ அதைத்தான் இதில் போட போகிறோம். இது ஒரு கொதி வரட்டும். நான் இப்போ தானே தயிர் போட்டோம். அப்போ அதனால் இந்த தயிர் வந்து எல்லாத்தோட மிக்ஸ் ஆகி ஒரு அந்த எண்ணெய் கொஞ்சம் பிற திரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம அந்த அரிசியை போட்டு மூடி வச்சோம்னு சொல்லி சொன்னால் உண்மையாகவே இதாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்கும். பார்த்தா சிக்கன் போட்டால் பிரியாணி தான். ஆனால் நம்ம வந்து தக்காளி சாதம் பண்ண போகிறோம். ஓகே, நல்லா வதங்கிட்டு இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை அப்படியே போட்டுடலாம். 2 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுருக்கேன். இதை அப்படியே நம்ம மூடி விட வேண்டியதான். இதை அப்படியே பண்ணிவிட்டு பார்த்தீங்களா, அரிசி எல்லாம் நல்லா உள்ளே போட்டாச்சு. இப்போ இது வந்து கொதி வரட்டும். இதுக்கெல்லாம் புதினா ஏன் நான் அன்றைக்கி இதில் மேலே போடலைன்னா நம்ம எடுத்து எடுத்து கீழே போட்டுருவாங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டோம்னா புதினா அதுலேயே சேர்ந்துடும். அதனால தான் நான் வந்து புதினா வந்து நான் அப்படியே போட்டேன். இது ஒரு கொதி வரட்டும். இதை வந்து நம்ம மூடி வைக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம மீல் மேக்கர் வந்து ஊற வச்சு நல்லா புளிஞ்சு போட்டு அதையும் இதில் போட்டு கிளறி விட்டுருவோம். இந்த தக்காளி சாதத்துக்கு மீல் மேக்கர் போட்டால் நல்லாயிருக்கும். ஓகே, இது இப்படியே கொதிக்கட்டும். சோயா மீட்டெல்லாம் போட்டாச்சு. இதை வந்து நல்லா மூடி வச்சுடுவோம். மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து இப்போ நம்ம தயிர் சாதத்து இது தக்காளி சாதத்துக்கு ரைத்தா ரெடி பண்ணிட்டோம். நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அதை மூடி கொதிக்க விட்டு வந்தோமில்ல, அந்த டைமில் வந்து நம்ம வெங்காயம் கட் பண்ணி ரைத்தா வந்து ரெடி பண்ணிட்டோம். அதுக்குள்ளே அதை கொதித்து வந்துடும். நம்ம போய் பார்க்க கரெக்டாக இருக்கும். ஓகே, இதை நம்ம இப்படியே மூடி வச்சிடலாம். ரைத்தா ரெடி பண்ணியாச்சு. ரைத்தா ரெடி பண்ணிட்டு வந்து பார்க்குறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையாகவே அப்போ மூடி வச்சுட்டு இப்போ தான் நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுற டைமில் வந்து இதோட உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடுங்க. நம்ம இதுக்கப்புறமா மூடி வச்சு விட போகிறோம். தண்ணியும் வந்து அளவாக வந்துருச்சு பாருங்கள். ரைஸோட மட்டமாக அளவாக வந்துருச்சு. அப்போ அதனால் இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறமா பத்தாட்டிக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இப்போ இதை வந்து நான் மூடி வைக்க போகிறேன். ஒரு நம்ம இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணி 2 நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணிட்டுருக்கோம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி கிளியராக தெரியல. அது அந்த ஆவி ஃபோனில் படும்போது உங்களுக்கு தெரியல. வாடி வர்றாங்க பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இது வந்து தம்போறதுக்கான ஸ்டேஜ். நம்ம இது இப்படியே நல்லா தம்போட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து நம்ம பார்த்தீங்களா எப்படி கொதிக்குதுன்னு சொல்லி. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம தம் போட்டால் போதும். பிரியாணி வந்து தக்காளி சாதம் வந்து ரெடி ஆயிரும். பிரியாணி சொல்லி சொல்லி பிரியாணி தான் வருது.
20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா உண்மையாகவே சூப்பரான ஒரு தக்காளி சாதம் ரெடியாக இருக்கிறவங்களே. அப்படியே உண்மையாகவே உதிரி உதிரியாக வந்துச்சு. கன நிமிஷம் இல்லை, நம்ம 20 நிமிஷம் தம் போட்டாலே போதும். நல்லா சிம்மில் வச்சிங்கனாலே போதும். உண்மையாக பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக ஹோட்டலில் வாங்குற பிரியாணி மாதிரி இருந்துச்சு. உண்மையாலே சிக்கன் பீஸ் மட்டும்தான் இல்லை ஒழிய அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நான் போட்ட இன்க்ரீடியண்ட்டோடு நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி உதிரி உதிரியான தக்காளி சாதம் கிடைக்கும் உறவுகளே. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. நன்றி, வணக்கம். மீண்டும்.